வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே.
எல்லாத்தையும் கொலாப்ஸ்
வீர வணக்கம்,
தலை தலை.
வீர வணக்கம், வீர வணக்கம். சமத்துவ தலைவர் Armstrong.
இப்படி வாங்கடா.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
அண்ணா பாருங்கடா, பாருங்கடா.
ஏய், கைய தூரமா இரு.
செஞ்சுடா, செஞ்சுடா.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
என்னண்ணா நீ ஏன்னா
சமத்துவ தலைவர் Armstrong சமத்துவ தலைவர் Armstrong சமத்துவ தலைவர் Armstrong. விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். விடுதலை
அப்படி பண்றீங்க.
அகவணக்கம் செலுத்துகிறார்கள்.
அண்ணா அப்படி வழி விடுங்கண்ணா.
லோகேஷ், லோகேஷ், கேமரா பேக்ல இருப்பா. ஏய், கொஞ்சம் கேமரா பேக்ல இருடா லோகேஷ்.
மறைக்குது.
நீ உள்ள போலாம். கொஞ்சம் முன்னாடி வாங்க.
கொஞ்சம் கேமரா பேக்ல இருடா. செஞ்சுடர், செஞ்சுடர்.
பேசுறேன் பேசுறேன்.
ஏய், கேமரா வருதுடா. கொஞ்சம் சார், கொஞ்சம் கை மேல வச்சு.
அண்ணா கேமரா மேன கொஞ்சம் பின்னாடி வாங்களேன், கொஞ்சம் பின்னாடி வந்து எடுங்க. அண்ணா கேமரா மேன கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
அண்ணா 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 அப்படி வாங்கண்ணா.
கொஞ்சம் பேக்ல வாடா. டேய், லென்ஸ் விட்டு வருதுடா.
கொஞ்சம் ஒன் சைடா இல்லைண்ணா.
அண்ணா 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 கொஞ்சம் பின்னாடி வந்து இது பண்ண வாண்ணா.
உள்ள விட்டு.
அண்ணா அண்ணா
அண்ணா எடுண்ணா.
லோகேஷ்,
லோகேஷ்
வெளில வச்சு எடுண்ணா. மேலே ஏறிக்க.
ஒரு ஆள் எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ற.
இதுல முடியாது, இதுல முடியாது.
லோகேஷ், கேமரா பேக்ல யாரா மொபைல் இது?
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். பகுஜன் சமாஜ் மாநில தலைவர், பகுஜன் சமாஜ் மாநில தலைவர், சமத்துவ போராளி, சமத்துவ போராளி, சமத்துவ போராளி, சமத்துவ போராளி. வழக்குரைஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு, வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு, வழக்குரைஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு, வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அண்ணா, முடியும் அப்படி வேணா.
நான் அவங்களை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க.
இருப்பா. அண்ணா, அண்ணா, இப்படி நவுறுண்ணா.
நீங்க நவருண்ணா, எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
செல்வனா, செல்வனா, செல்வனா.
இங்க வாண்ணா, அண்ணா.
எப்படி அப்படி வச்சா மத்திறீங்க மனசு? செஞ்சு வரலாம் கொஞ்சம்.
கொஞ்சம் ஓய்வுண்ணா. நான் செஞ்சு விடுண்ணா. கொஞ்சம் வந்துண்ணா, இப்படி வந்துண்ணா. தலைவர் மூஞ்சி நீ தானே மறைக்கிறேண்ணா. கொஞ்சம் ஃப்ரீயா தெரிவார்ல.
இப்படி பண்றீங்க கொஞ்சம் வழிவுண்ணா.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு. வா வா, ஃப்ரீயா விடு. அம்மா அம்மா, என்னப்பா வேணும்? ஃப்ரீயா விடுப்பா.
என்ன ரவி அண்ணா அப்படி பண்ணுகிற?
நோ நோ, ஃப்ரீயா நில்லா, ஃப்ரீயா நில்லா, ஃப்ரீயா நில்லு.
பின்னாடி போய் நின்னா தலை பின்னாடி.
அண்ணா சைடுல
இரு இரு, விடு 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 விடு, போலீஸ் விடுங்க, நம்ம தலைவர் பாக்குறேன்.
இருக்கட்டும், நான் லைட்டா அப்படி நில்லுண்ணா. நீ ஏன் மாத்தி நின்னுக்கிற? நான் தலை மாதிரி போனா.
இப்படி என்ன இப்போ
இல்லை, நான் இப்போ வெளியே போனேன், வெளியே போனோடனே கிளம்புறாங்க. கொஞ்சம் வெளியே போனோடனே கிளம்புறாங்க. அது பிரச்சனை இல்லை. இப்போ அது எங்கே கொண்டு போய் வைக்கணும் மக்களுக்கு சொல்லணும். பொதுமக்கள் பார்வையில் ஒரு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. ரயில்வே எங்கே பார்த்து பார்க்கணும். ரெண்டு கோரிக்கை முக்கியமான கோரிக்கை. பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கணும். நாளைக்கு மாயாவதி அம்மா வராங்களாம், அது வரையிலும் பார்வை வைக்கணுன்றாங்க. ரெண்டாவது வந்து அந்த பார்ட்டி ஆஃபீஸ்லேயே அடக்கம் பண்ணணும்னு சொல்கிறாங்கப்பா. வழி சொல்கிறாங்க. பார்ட்டி ஆஃபீஸில் வைக்கிறதுக்கு அவர் ராதாகிருஷ்ணன் சார்ட்ட பேசினா அது எனக்கு
கொஞ்சம் இப்படி திரும்பி நில்லுங்க.
ரைட் சார், ரைட் சார். நீங்களும் முடிஞ்சா
கொஞ்சம் வந்துரு, நான் ஓரம் கொஞ்சம் ஓரமான வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இப்படி போயிடுங்க, நான் கிட்ட போயிடுங்க, நீங்க போயிடுங்க.
எங்களை யாருக்குமே பேசலாம். அண்ணி ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு வாங்காத, இங்க இடம் இல்லை, இடத்த டிசைட் பண்ணாமல் எடுத்துட்டு வராதுன்றாங்க.
அண்ணன் போன்
அண்ணி நான் சொன்னேன் அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன்.
நான் நேற்று நைட்டும் பேசினேன், இப்போ காலையிலையும் பேசினாங்க.
எங்ககிட்ட ஒரு கேம் இல்லை, நான் எங்ககிட்ட ஒரு கேம் ஆடுறாங்கண்ணா, எம்எல்ஏ கிட்ட ஒரு கேம் ஆடுறாங்கண்ணா. ஏதாவது முக்கியமாக போராடக்கூடிய அட்வொகேட் இருந்தால் அவங்க இவங்க போயிட்டு சிஸ்டர் போயிட்டு ஐஜியை போய் பார்த்து ஏதோ பேசிட்டு வந்தாங்க. இடத்த ஒரு 2 ஹவர் வெயிட் பண்ணாங்க. அந்த 2 ஹவருக்குள்ள நாங்கள் என்ன பண்ணோம், போராட ஆரம்பிச்சோம்.
இல்லை, இப்போ அவர் சொல்ல என்ன சொல்றாரு, சிஎம் தான் சார் பேசணும், எங்கள் கையில் ஒன்றும் இல்லை அப்படின்றாரு.
அதுக்கு நாங்கள் என்ன கேட்டோம், அரசாங்கத்துலேருந்து யாரோ ஒருத்தர் கூப்பிடுங்க, நாங்கள் அவங்க கிட்ட பேசுகிறோம், உங்களால் முடியல யாரோ ஒருத்தர் கூப்பிடுங்க.
அவர் நம்பர்
அவங்க எங்களுக்கு உத்தரவாதம் கூப்பிட்டோம்.
கொஞ்சம் ஃப்ரீயா
வாப்பா, ஏம்பா தம்பி
அண்ணா வர
எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும்.
இடமே இல்லை.
தம்பி விலகி கொஞ்சம் விலகி இல்லை, கொஞ்சம் காற்று வரட்டும்.
உட்கார்ந்து லெட்டர் கொண்டு கொடுக்குறாங்கன்னா உங்ககிட்ட பர்மிஷன் அரை மணி நேரம் கேட்டா
இங்க இருந்து முதல்ல வெளியே இருந்து
நம்ம என்னன்னா
உள்ள வந்துட்டாங்க, என் மனைவி உள்ள வந்துட்டாங்க.
நாம என்னன்னா பண்ணோம், நாம ஏதாவது தப்பு பண்ணா பரவாயில்ல, யாராவது டிஸ்டர்ப் பண்ண, இங்க என்ன டிஸ்டர்ப் பண்ண, இதுதான் நான் காலையில இருந்து எங்களை டார்ச்சர் பண்றாங்க.
10 ஒருத்தர் குழிக்கு போயிட்டு சொல்லிட்டு 10 மணி.
ஹலோ, காலைல ட்ரை பண்ண, 2 3 தடவை ட்ரை பண்ணேன்.
செல்வனா போய் பின்னாடி போய் நில்லுங்க.
அவங்க
இங்க நிக்காத, எல்லாருக்கும் இடைஞ்சலா, எங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு. வா வா செல்வனா, அப்படி வா.
போஸ்ட்மார்ட்டம்
இருங்க இருங்க, கம்முனு இருங்க.
பின்னாடி பாடி
பின்னாடி
உங்க காலில் வேணா ஊட்டுமா சொல்றேன், தள்ளி வாங்க.
ரயில்வே ஹால் பக்கத்தில்,
அண்ணா உங்க காலில் ஊட்டுமா, தள்ளி வாங்க.
வர மாட்டேன்றீனா
வீடியோ எடுத்துருக்காங்க. நீ இப்போ உள்ள போய் நின்னுக்கிறேன் நான் கேட்கறேன். இப்போ அங்கே போய் நின்று சாதிக்க போறேன் கேட்கறேன்.
ரெண்டாவது கோரிக்கை வந்து அவங்க பார்ட்டி ஆஃபீஸ் இருக்கு, பார்ட்டி ஆஃபீஸ் அது பக்கத்தில் தான் மர்டர் ஆச்சு.
அறிவு இல்லாதவங்க தலை பின்னாடி சுட்டு போய் நின்று போனா அந்த மாதிரி அறிவு இல்லாத நான் கேட்கறேன்.
அது ஒரு 20 சென்ட் இடம் அந்த பார்ட்டி ஆஃபீஸ் உள்ள காம்பவுண்டுக்குள்ளேயே அவங்க உடலை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. இது ரெண்டுக்கும் அவர் வந்து முதல்ல போலீஸ் கமிஷன்கிட்ட பேசினா அது முடியாது, எனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் கார்பரேஷன் கமிஷன்கிட்ட பேசினாங்க, ராதாகிருஷ்ணன் சார்ட்ட பேசினா அவர் வந்து சார் இதை நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது, கவர்மெண்ட் தான் சார் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க.
அண்ணா எங்கண்ணா போறா? இருண்ணா.
அதனால் அண்ணன்கிட்ட பேசிட்டு எங்கள் கூட்டம் நிறையா வருது, அதெல்லாம் கொஞ்சம் நான் ரசிகர்கள் கூட்டம் நிறையா கொஞ்சம் போலீஸ் வந்தால் சொல்கிறாங்க. அது அது கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்ட் ஹேண்டில் பண்ணால் நல்லாயிருக்கும். அவங்க ஒன்றும் எமோஷனாக இருக்காங்க. கொஞ்சம் மாதிரி வெளியே உட்காந்து அவங்க டிஸ்சார்ஜ் ஆச்சுன்னா அப்புறம் அமைதியாயிடுவாங்க.
ஒரு வழி சொன்னா எப்படி ஏற்றுவேன் நான் கேட்கறேன்.
அதனால கொஞ்சம் பார்த்து முதல்ல அந்த பார்ட்டி ஆஃபீஸ் அந்த ரயில்வே லீவு காலில் வந்து கொஞ்சம் நேரம் விட்டுருங்க.
ஒரு வழி சொன்னா எப்படி ஏற்றுவேன்?
யாரும் வாங்கல, எதுக்கு உள்ளே
இருமா,